இந்த இடம் பெரவள்ளூர் பேப்பர் மில் சாலை. எனக்கு எதிரே கேஸ் ப்ளஸ் இருக்கிறது. இதோ சாந்தி ஜுவல்லரி இருக்கிறது, தனிஷ்க் இருக்கிறது, மற்ற பாரகன் ஷோரூம் எல்லாமே இங்கே இருக்கிறது. இங்கே எதற்காக நான் நிற்கிறேன் என்றால், எனக்கு தெரிந்த ஒரு தகவலை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான். அது எதை பற்றி என்றால், ஒரு இடத்தை பற்றி தான். அந்த இடத்தின் பெயர் யோகியா கர்த்தா. இது ஒரு சமஸ்கிருத சொல். யோகி, யோகி நமக்கு தெரியும். யோகி, கர்த்தா செய்வது. யோகியா கர்த்தா, யோகிகள் செய்த இடம் அல்லது வாழ்ந்த இடம், அதுதான் யோகியா கர்த்தா. இப்படி பெயர் சொல்லலாம். அதனுடைய விளக்கம் இப்படி சொல்லலாம். அந்த யோகியா கர்த்தா அந்த இடம் எங்கே இருக்கிறது என்றால், இந்தோனேஷியாவில் இருக்கிறது. அந்த இடம் நான் சென்று வந்துள்ளேன். அதனால் எனக்கு நன்கு தெரியும். ஒரு நாள் தங்கியிருந்து ஒரு காரை எடுத்துக்கொண்டு சுமார் ஒரு 10 கோயில்களுக்கு சென்று வந்தேன். அங்கே தமிழர்களும் இருந்திருக்கிறார்கள், இந்துக்களும் இருந்திருக்கிறார்கள், பௌத்தர்களும் இருந்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் பிற்காலத்தில் தான் வந்தது. ஆனால் இந்தியாவிலிருந்து இந்த சமஸ்கிருதம் அங்கே சென்று வந்துள்ளது. பெரிய கருடத்தை கூட அங்கே ஜகார்த்தாவில் பார்த்திருப்பார்கள். பெரிய ஒரு பருந்து கருடன் இருப்பதை பார்த்திருப்பார்கள். அந்த கருடன் அங்கே சென்றதற்கு ஒரு அடையாளம்தான். இது எதில் வருகிறது? ராமாயணத்தில் வருகிறது. ராமாயணம் என்றாலே கதைதானே. ஆனால் அது அப்படி ஒரு நம்பிக்கை, இந்த இந்துக்களுக்கு ஒரு நம்பிக்கை. நான் ஒரு இந்துவா என்றால் நிச்சயமாக நான் இந்து இல்லை, நான் ஒரு தமிழன் தான். இந்து மதம் வேறு, தமிழ் மதம் வேறு. தமிழர்கள் 50,000 வருடங்களாக தமிழ் பேசி வருகிறார்கள். உலகத்திலேயே மூத்த மொழி எது என்றால் தமிழ்தான். அதற்கு சந்தேகமே இல்லை. பல சான்றுகள் இருக்கிறது. நான் அதற்குள் போகவில்லை. இந்த யோகியா கர்த்தாவில் ஒருபுறம் போனால் அந்த புத்தர் கோயில் இருக்கும், மிகப்பெரிய கோயில். அது சென்று சுற்றி பார்த்து வருவதற்கே சுமார் ஒரு அரை நாள் தேவைப்படும். அதுபோல பிரம்பானன் என்ற ஒரு பெரிய கோயிலும் இருக்கிறது. அது சிவா, விஷ்ணு, பிரம்மா இந்த 3 பேருக்கும் அமைக்கப்பட்ட கோயில்தான். மிக நீளமாக இருக்கும். எப்படி நமக்கு ஒரு மாதா கோயில் இருக்கிறது அல்லவா, அது போல வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். நான் சொல்வதெல்லாம் ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு இருக்கும். நான் அந்த படத்தை பார்த்துவிட்டு போய் சென்று வர வேண்டும் என்று சென்று வந்தேன். மலேசியா சென்று அங்கிருந்து ஒரு விமானத்தை எடுத்துக்கொண்டு அங்கே சென்றேன். நான் அந்த இந்தோனேஷியாவில் பாலி தீவிற்கு சென்று வந்துள்ளேன். அதுபோல யோகியா கர்த்தாவிற்கும் சென்று வந்துள்ளேன். படங்களை எடுத்துள்ளேன், வீடியோ எடுத்துள்ளேன். அந்த பிரம்பானன் கோயிலிலே பல கட்டுமானங்கள் வெறும் கல்லாக விழுந்து கிடக்கும். மற்றும் பல கோயில்கள் இருக்கிறது, சிலைகளே இருக்காது, வெறும் கோயில் மட்டும்தான் இருக்கும்.
வெறும் கட்டுமானம் மட்டும்தான் இருக்கும். அது எல்லாவற்றையும் நான் பார்த்து வந்துள்ளேன். அது எனக்கு இன்றளவும் நன்கு எனக்கு ஞாபகம் இருக்கிறது. யோகியா கர்த்தா. ஸோ அதை பற்றி சொல்வதற்குத்தான் இந்த பதிவே. இந்தோனேஷியாவில் நாம் போக வேண்டும் என்றால் சென்னையிலிருந்து நேரடியாக போக முடியாது. இங்கிருந்து சிங்கப்பூரோ அல்லது மலேசியாவோ அல்லது தாய்லாந்தோ சென்று அங்கிருந்து தான் செல்ல வேண்டும். நான் இந்த மலேசியாவில் இருந்து சென்று வந்தேன். அங்கே சுற்றி பார்ப்பதற்கு நிறைய இடங்கள் இருக்கிறது. ஒரு நாள் போதும். அப்படித்தான் நான் போயிட்டு வந்தேன். ஜோகியா அப்படி என்று சொல்வார்கள். ஜோகியா, அதுதான் தமிழில் நாம் சொல்வது யோகியா, யோகியா கர்த்தாங்கிறது. ஜோகியா அப்படின்னு தான் அவர்கள் அங்கே இருப்பவர்கள் சொல்வார்கள். எனவே இந்தோனேஷியாவில் பிரம்பானன் என்ற இந்து கோயிலும் அந்த பௌத்த கோயிலும் அங்கே இருக்கிறது. அந்த கோயில் பெயர் எனக்கு ஞாபகம் இல்லை. அங்கே எல்லாம் சென்று நான் வீடியோ எடுத்துள்ளேன். என்னுடைய யூடியூப் சேனலில் அதை பார்த்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நான் 2000-3000த்திற்கு மேன்ற காணொளிகளை செய்துள்ளதால் அதில் தேடி எடுப்பது மிக மிக கடினம். இருந்தாலும் சில படங்கள் வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் உங்களுக்கு நான் பகிர்கிறேன். அதை பற்றி உங்களுக்கு புரிதல் தெரியும். நான் சினிமாவில் பார்க்கவில்லை, ஒரு புத்தகத்தில், ஒரு சரித்திர புத்தகத்தில் பார்த்து தான் இதையெல்லாம் தெரிந்து கொண்டேன். அப்படித்தான் நான் அங்கே வேறு கோயிலுக்கும் சென்று வந்தேன். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.